அம்மா, இங்கே பாருங்கள், இந்த ரிவ்யூ ஒருத்தவங்க போட்டிருக்காங்க.
ம்.
ரெகுலர் கஸ்டமர் இருக்காங்கல்ல, பாண்டிச்சேரியிலேருந்து வாங்குவாங்கல்ல, அவங்க ரிவ்யூ கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
ஆமா. ஆமா. வாவ்! உண்மையாலுமே இந்த feedback வந்து ரொம்ப மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்களும் கண்டிப்பா கேட்டு பாருங்க எல்லாரும்.
இந்த feedback அவங்க ஷேர் பண்ணதுமே வந்துட்டு நான் கேட்டு பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. ஒரு எப்படி சொல்கிறது, லைட் ஹார்ட்டடாக ஒரு ஃபீல் ஆச்சு.
உண்மையாலும்.
அதை நீங்களும் கேட்டு பாருங்கள்.
ஹாய் எவ்ரிவன், எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்ட்டு நினைக்கிறேன். நான் வந்து இந்த feedback கொடுக்குறது மனசார கொடுக்குறேன். ஏன்னா நான் ஜாஸ் கிட்ட நிறைய ட்ரெஸ்ஸஸ் வாங்கியிருக்கிறேன். எல்லாமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது, வேர்த் ஃபார் மணி. அவங்க சர்வீஸும் ரொம்ப நல்லாயிருக்கு. அதனால எல்லோரும் நம்பி அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய வாங்குங்க. It's worth for really worth for money and 100% satisfaction. 100%க்கு மேலே கூட சொல்லலாம் சாட்டிஸ்ஃபேக்ஷன். ஓகே, என் ஃபீட்பேக்கை பார்த்து நிறைய பேர் நிறைய வாங்குவீங்கன்னு நம்புகிறேன். Thank you all.
இந்த feedback வந்து எங்களுக்கு ரொம்ப மனசு தெம்பும், தைரியத்தையும் குடுக்குது இன்னும். இதே மாரி இன்னும் நான் எல்லாரும் குடுத்து, உங்களுடைய ஆசீர்வாதங்களும், உங்களுடைய இந்த அன்பான ஒரு செயலும் நீங்க குடுக்கறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது
நிறைய பேர் ரிவ்யூ கொடுக்குறீங்க, ரொம்ப ரொம்ப thanks, hearty thanks எல்லாருக்குமே. இதே மாதிரி நீங்களும் நிறையா சப்போர்ட் பண்ணணும். Thank you.
Thank you.